ஆறாயிரத்தி நானூத்தி பதினைந்து. இதுதான் இந்த பாபுல கொண்டு வரக்கூடிய மூன்று நான் அதான் முதலாவது செய்தி ஹதீஸ். அப்ப நாலாவது ஹதீஸ் என்ன என்று சொன்னால், அதாவது சஹல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால சமிஅத்து ரசூல் சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்ன கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. எப்படி? மௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே ஒரு சாட்டை இருக்குது, அடிக்கிற சாட்டை, இதுக்குரிய இடம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடம் சொர்க்கத்தில் நீங்க அடிக்கிற சாட்டைக்குரிய இடம் இருக்குது, சவுத். நீங்க சாட்டை இந்த உலகத்துல வச்சா எவ்வளவு இடமோ இந்த இடம் இருக்குது சொர்க்கத்துல, அந்த இடம் ஹைரும் மின துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகம் அதில் உள்ளவற்றை விட சிறந்தது அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது ஒரு சாட்டை இந்த உலகத்துல வச்சா எவ்வளவு இடம் தாங்குமோ அந்த இடம் சொர்க்கத்துல உங்களோட கிடைப்பது ஹைரும் மின துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகம் அதில் உள்ளவற்றை விட சிறந்தது. ஆனால் நம்ம என்ன செய்றோம்? சொர்க் சாட்டை இழக்கல, சொர்க்கத்தையே இழக்கிறோம் இந்த உலகத்துல ஒரு சாட்டை அளவுக்கு. அப்படியா இல்லையா? இந்த உலகத்துல சாட்டை அளவுக்கு இதுல வேலி போடுறது இந்த என்ன பிரச்சனைன்னு சொன்னா வேலி அந்த எல்லை எல்லை போடுவோமே, அந்த எல்லை எப்படி எவ்வளவு அநியாயம் செய்யறாங்க தெரியுமா? அதுல பாருங்க பாப்போம். இன்றைக்கு தான் இப்ப அது குறைஞ்சிக்குதே, வேலியே இல்லை இப்ப, சரியா? ஆனா அந்த வேலி போற இடங்களை பாருங்க, அதை நாட்டுறாங்களான்னு பேர்ல ஆட்டி ஆட்டி என்ன செஞ்சிடுறது, அது எப்படியாவது ஒரு ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு அரசான் தள்ளிடுறது, அரசா தள்ளிடுறது. எல்லை வைக்காதவனா என்ன, அவனுக்கு எல்லை வைக்கலன்னு தெரியுமா, இன்னும் கொஞ்சம் என்ன செஞ்சிடுறது, தள்ளிடுறது. தள்ளி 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 கொண்டு போய் அந்த இப்படி ஆரம்பிச்சது இப்படியே வந்திருக்கும். அந்த மாதிரி என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, மன் கய்யர மனாரல் அர்தி, இந்த பூமியோட எல்லைகளை எல்லாம் மாற்றாங்களே அவர்களுக்கு என்ன செய்யப்படும்? இன்னொரு செய்தியில வருது ஷிப்ரன், ஒரு சான் யார் இந்த மாதிரி அபகரிக்கிறாரோ அவருக்கு ஏழு பூமிகள் சுமத்தப்படும், ஏழு பூமியில் இருந்து சுமத்தப்படும் அப்படி என்று சொல்லி என்னது ஹதீஸ்ல வார்த்தை பார்க்கிறோம். ஏழு பூமியில் இருந்து என்ற வார்த்தை என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அவ்வளவு பெரிய உனக்கு பூமி தானே தேவைப்பட்டுச்சு, இந்த அப்படி அப்படி என்று சொல்லி சுமத்தப்படும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இது என்ன செய்யறது, இந்த மாதிரி காணி போடுறது வேலி போடுறதுன்ற பேர்ல அடுத்த எல்லையே கொண்டு போயிரு, வேலியிலிருந்து அடுத்த கொட்டுக்கு போய் அடுத்த எல்லைக்கு போய் முறையற்று சாப்பிட்றதே பிள்ளை. வேலியே அங்க மாதிரி எப்படி இருக்கு, எல்லையே நம்மடதான் சொன்னா பார்க்கிறோமா இல்லையா? அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இந்த உலக ஒரு இந்த ஒரு சாட்டை அடி சாணுக்காக இந்த மறுமைய சொர்க்கத்தை என்ன செய்றாங்க, இழக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லமௌதி உஸௌத்தின் ஃபில் ஜன்னதி கைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா, சொர்க்கத்திலே உள்ள ஒரு சாட்டை அளவுக்கான நிலம் இந்த உலகம் உலகத்தில் உள்ளதை விட சிறந்தது. ஒத்த நம்மளோட அதில் சண்டை பிடிக்கிறானா நம்ம போராடி பார்க்கலாம், சொல்லி பார்க்கலாம், இல்லையா விட்டுற வேண்டியதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு பெரிய ஹைரை வச்சுக்கிறான், ஆனா அவன் சொர்க்கத்தை என்ன செய்யறான், இழக்க போகிறான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அதில் தொடர்ந்து, வலகத்வத்துன் ஃபீ சபீலில்லாஹி அவ் ரஹத்துன் கைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா.
கத்வா அப்படின்னா காலையில கிளம்பி போகுதல், காலையில நம்ம வெளியாகி போறது. ரௌஹான்னு சொன்னா மாலையில என்ன செய்யறது, போறது. ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க வல கத்வத்துன் ஃபீ சபீலில்லாஹி அவ் ரௌஹா. ரௌஹான்றது நம்ம ராஹான்றோம், ரூஹ் அதான் அது வா போன்னு சொல்றோம் தானே, அது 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 ராஹா யரூஹான்னு சொல்றோமே, அந்த ராஹா என்றா போனான் தான். ஆனா அது மாலையில் போற வாரத்தை தான் என்ன செய்யும், அது குறிக்கும். மாலையில போற வாரத்தை தான் குறிக்கும். கத்வான்னு சொன்ன கதாத் விளங்கிட்டானே, கதா காலையில போய் வாரத்தை என்ன செய்யும், அது குறிக்கும். ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க வல கத்வத்துன் ஃபீ சபீலில்லாஹி அவ் ரௌஹா, காலையிலோ மாலையிலோ அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் வெளிக்கிளம்பி செல்வது ஹைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா, இந்த உலகம் அதில் உள்ளவற்றை விட சிறந்தது. ஜிஹாத் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது ஜிஹாதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதைக்காக நீங்க கிளம்பி போறீங்க, யுத்தத்துக்காக வேண்டி வெளியேறி போறீங்க, அப்படி போனீங்க இந்த அல்லாஹ்வுடைய பாதையில காலையில போறீங்களா, அது இந்த உலகம் அதில் உள்ளவற்றை விட சிறந்தது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.